திறமையை, சாமர்த்தியத்தை, நம்முடைய படிப்பை அதெல்லாம் ஜெபத்தில் என்ன செய்யக்கூடாது, காட்டவே கூடாது. ஒரு தாய் இந்த தாய்கிட்ட ஒரு தகப்பன்கிட்ட பேசுகிற மாதிரி என்ன செய்யணும், பேசணும். அப்படின்னா தான் அதுக்குரிய ம ஆண்டவருக்கும் போர் அடிச்சிரும்ல. ஒரேடியாக போட்டு என்ன எத்தனை இடத்த கேட்பார் அவர் என்னாலும். ஆகையினால நம்முடைய ஆண்ட ஒரு இடத்துல ஜெபம் எப்படி இருக்கணுமா, சுருக்கமாக இருக்கணுமா. எப்படி இருக்கணுமா, சுருக்கமாக. எல்லா பாயிண்ட்டுகளுக்காக ஜெபம் பண்ணணும். அது இப்படி பொது இடங்களில். ஆனால் தனிப்பட்ட முறையில் நம்ம அந்த நேரம் என்ன வேணுமோ அதான் என்ன செய்யணும். அந்த நல்ல ஆகாரத்தை எங்களுக்கு வந்து தாரும் ஆண்டவர் சொல்லி தந்திருக்காரு. நமக்கு நல்ல மாடலாக என்ன செய்யிருக்காரு, ஒரு பா ஜெபத்தை என்ன செய்யிருக்காரு, சொல்லி தந்திருக்காரு ஆண்டவர். அந்த மாடலை தான் நம்ம ஜெபம் என்ன செய்யணும், இருக்கணும். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, ஆண்டவர் எங்கே இருக்கார்? பரமண்டலத்தில் இருக்கிற, அப்படி தானே? அப்போ அப்படி சொல்லி முதல்ல ஆண்டவர் எங்கே இருக்கிறாங்கிறது விசுவாசத்தை என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். இப்படி நிறைய படிகள் அதில் இருக்குது. ஆகையினால நம்ம என்ன அந்த நேரம் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். அதிலிருந்தே போட்டு கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்போ பாருங்கள், முதல்ல என்னென்னா சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு நாலு பாருங்க. கூப்பிட்ட
நான் கூப்பிட்ட மூணுமா நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர்.
ம் ம் ம்
என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
ம் ஆ கூப்பிட்ட நாளிலே என்ன செய்தார்? பெலன் என்ன செய்தாரா?
மறு மறு உத்தரவு அருளினீர்.
தந்தார். பெலன் என்ன செய்யணும், வேணும். நம்முடைய காரியங்களை நடப்பிக்கணும்னா என்ன செய்யணும், நமக்கு பெலன் என்ன செய்யணும், வேணும். உதாரணமாக நமக்கு ஏதோ பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு சொன்னால் முதல்ல நாம் ரொம்ப க க இதை குறைவாக நம்ம போகிறது இதில் தான், நம்மளுடைய பெலன் தான் என்ன செய்யும். ஒரு வசனம் இருக்குது, ஸோ ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகியது, குறுகி போயிடும், குறுகி போயிடும். ஏன்னா இங்கேருந்து அந்த ராமசாமி மேலே ராமசாமியாபுரங்கிற ஊருக்கு போட்டிருந்தாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வேப்பங்காட்டுக்கு மேற்கே கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். காட்டுக்குள்ளே தான் என்ன செய்யணும், நடந்து போகணும். ரோடு தான், ஆனால் ரெண்டு பக்கமும் தோட்டம், ஆட்களே என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அப்போ இங்கேருந்து நான் உடங்கு உடங்குடிக்கு ஒரு பஸ்ஸில் போகணும், அங்கே போய் மினி பஸ்ஸில் போகணும். மினி பஸ்ஸில் போய் போனால் கூட பள்ளிக்கூடத்தில் போக முடியாது. அங்கேருந்து நடந்து என்ன செய்யணும், போகணும். சில சமயத்தில் கஷ்டமாக எனக்கு என்ன செய்யும் இருக்கும். அப்போவுமே அப்படிலாம் அந்த நேரங்களில் கால் பலவீனமானது தான் எனக்கு. அப்போது போயாச்சுன்னா அதில் அந்த சர்ச்சில், அந்த ஆரோக்கியபுரம் அந்த வேப்பங்காடு சர்ச்சில் அந்த சோறு எழுதி போட்டிருக்கும், நீ ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகியதுன்னு எழுதி போட்டிருக்கும். அதை பார்த்தோன்னே என்னை ரொம்ப ஆண்டவரே என்னை பார்த்து சொல்கிற மாதிரி என்ன செய்யும் அங்கே இருக்கும். அப்போ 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 பாருங்கள், அந்த வசனங்கள் மூலமாக ஆண்டவர் நம்மளை நம்மளோடு என்ன செய்வார், பேசுவார். அப்போ நம்ம ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறாரு. அதில் அப்படி இருக்கும்பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்முடைய ஆத்மாவில் சோர்ந்து என்ன செய்யக்கூடாது, போகவே கூடாது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே பகைஞர்கள் வெட்கப்பட்டு போகும்படியாக என் ஆத் ஆத்மாவை என்ன செய்யணும்? தேற்றணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து என் கூட வேலை பார்க்குற ரெண்டாசிரியர் பள்ளிக்கூடம் அது. அப்போது அந்த சார்கிட்ட சொல்லுவாங்களாம், நாங்கள் அந்த டீச்சர் கஷ்டப்பட்டுட்டுன்னு போட்டிருக்கோம், ஆனால் அவங்க தைரியமாக போகிறாங்களே, காட்டுக்குள்ளெல்லாம் போகிறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், இப்போ ஆத்மாவில் ஒரு பலன் நமக்கு ஆண்டவர் தரும் பொழுது எந்த வகையிலையும் மனுஷரோ சத்தியோ நம்ம என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்யவே முடியாது. யார் நம்ம கஷ்டப்படுத்தணும்னு நினச்சாங்களோ அவங்க என்ன செய்வாங்க? வெட்கப்பட்டு போவார்கள். இதுதான் என்ன செய்து நடந்துச்சு. அருமையானவர்களே, ஆன அப்படின்னாலே பாருங்கள், லூக்கா இருபத்தி ரெண்டு நா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பாருங்கள். லூக்கா இருபத்தி ரெண்டு.
பிதா பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்.
ஆ பிதாவே, ம் ம்
ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ம் ம் ஜெபம் பண்ணினார்.
அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான்.
ம் பலப்படுத்தினார். அப்படிதானே? அதுக்கு முன்னால் பார்த்த ஒரு வசனம் தாவீது சொன்னது, அப்படிதானே? தாவீது பேருக்கு தான் ராஜா, ஆனால் பாவம் பார் பயந்தாங்களி மாதிரி என்ன செய்தான்? சவுலுக்கும் பயந்துட்டு ஒளிஞ்சிருந்தான், தன்னுடைய மகனுக்கும் பயந்து என்ன செய்தான்? ஒளிந்து கொண்டே ஓடிக்கிட்டே இருந்தான். அந்த சமயத்தில் ஆண்டவர்கிட்ட கே காடு மலை குகை எதிரிகள் ராஜ்யத்தில் எல்லா இடத்துலையும் போய் ஒளிஞ்சு கிடந்தான். ஆனாலும் கூட அந்த சமயத்துலலாம் ஆண்டவர்கிட்ட அந்த ஆத்ம பலனை கேட்டபடினால தான் அவன் என்ன செய்தான்? ஜெயங்கொள்ள முடிந்தது, ஜெயங்கொள்ள முடிந்தது. இப்போ அதே மாதிரி பாருங்கள், இப்போ நம்ம வாசவசனம் பிதாவே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்காரு. கெத்செமனே தோட்டத்தில் என்ன செய்தார்? இந்த ஒலிமலையில் இருக்க இங்கே கெத்செமனே தோட்டத்தில் அவர் என்ன செய்கிறாரு? ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறார். ஜெபம் பண்ண சமயத்தில் தான் என்ன கிடைக்குது அவனுக்கு? ஒரு தேவதூதன் வந்து அவரை என்ன செய்தாரோ? தேற்றினார். பாருங்கள், நம்முடைய பிள்ளைகள் சமயங்களில் அழுதுச்சுன்னு சொன்னாச்சுன்னா என்னத்தை கொடுத்தாலும் அதுகளுக்கு என்ன செய்யாது? நம்ம அழுகை நிறுத்தவே செய்யாது. தோளில் போட்டு தட்டி இப்படி ரெண்டு தட்டு தட்டினோன்னா அப்படியே என்ன செய்திடும்? என்ன செய்கிறோம்? அழுக அடங்கிரும். அப்படித்தானே? அப்போ அணவே அரவணைப்பு, ஆண்டவருடைய அரவணைப்பு நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும்.